Buddham Sharanam Gacchami.
குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. புத்தருடைய, அதாவது 2650 ஆண்டுகளுக்கு முன் buddha பகவானுக்கு, buddha பகவான் காலம் அந்த 2650 ஆண்டுகள், அதற்கு முந்திய காலத்திலேயே இருந்த ஒரு தியான முறையை ஒரு டிசைன் பண்ணுறார் buddha பகவான். அப்படி டிசைன் பண்ணி தான் அதை vippasana அப்படின்னு அதை buddha பகவான் இருந்த அங்கே பேசப்பட்ட பாலி மொழியில் அதற்கு பெயர் வைக்கிறாங்க. அதற்கப்புறம் vippasana அப்படின்னா வி பசா, வி அப்படின்னா உள்நோக்கு, உள்முகமாக அப்படின்னு அர்த்தம். பசா அப்படின்னா பார்த்தல், உள்முகமாக பார்த்தல். எவ்வாறு உள்முகமாக பார்த்தல்ன்றதை நம்ம கவனிப்போம். அந்த உள்முகமாக, அகநோக்கு முகமாக, இன்சைட் வியூவில் நாம் நம்மளை பார்க்குறப்ப அந்த பார்வை தான் தெளிவான பார்வையாக இருக்கும். அந்த தெளிவான பார்வையின் மூலம் நுண்ணறிவு கிடைக்கும். விளையாட்டாக சொல்லுவாங்க பாருங்க, உற்று நோக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமாக பார்க்கணும், கவனமாக பார் அப்படின்னு. அதை இன்னும் ஆழமாக கொண்டு போகிறப்ப தான் இந்த vippasana எனும் உள்நோக்கு முகமாக பார்த்தல் அப்படின்றது. இது எதற்காக இந்த உள்நோக்கு முகமாக நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா, பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சமாதி பாதத்தில் இரண்டாம் சூத்திரத்தில் தியானத்தின் அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு, அதாவது யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் உடல் சார்ந்தது, பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி உடலுக்கு அடுத்தது. உடல் மூலம் இல்லாமல், ஆனால் உடலை வச்சு தான் பண்ண போகிறோம். அடுத்த நிலை உடல் அமைதியாக இருக்கும், உடலுக்குள்ளேருந்து நம்ம செய்கிறது.
அந்த இரண்டாம் பாதத்தில், இரண்டாவது சூத்திரத்தில் சித்த விருத்தி நிரோதகா அப்படின்னு பதஞ்சலி மகரிஷி வந்து சொல்கிறாங்க. சித்த விருத்தினா எண்ணங்கள் எழாத நிலை. buddha பகவான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த எண்ணங்கள் எழாத நிலைக்கு எப்படி போகணும் அப்படின்றதுக்காக ஒரு டிசைன் பண்ணி நமக்காக நம் மீது கருணை கொண்டு buddha பகவான் நமக்கு கொடுத்துட்டு போன தியானம் தான் இந்த vippasana, உள்நோக்கு முகமாக அகநோக்கு முகமாக பார்த்தல் அப்படின்ற இந்த தியான முறை. எப்படி பார்க்கறது அகநோக்கு முகமாக? அப்படி அதாவது உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், அப்புறம் கல்லீரல், மணியல் அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உடலை இயக்குவது மனம், உயிர். அப்போ எண்ணங்கள் எழாத நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு மனதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது? நம்முடைய சிந்தனை என்றால் என்ன, கற்பனை என்றால் என்ன, தேவை என்றால் என்ன, விருப்பம் என்றால் என்ன, இவை அனைத்தும் எண்ணங்களிலிருந்து வருகிறது. எண்ணங்கள் என்றால் என்ன, எண்ணங்களை எவ்வாறு எழாத நிலைக்கு நாம் அழைத்து செல்வது? சாதாரணமான மனிதர்களுக்கு 50,000-இலிருந்து 80,000 எண்ணங்கள் வரை ஒரு நாளைக்கு வருது. சயின்ஸ் ஒத்துக்கிடுச்சு. இந்த 80,000 எண்ணங்களை நாம் அகநோக்கு முகமாக பார்க்கக்கூடிய தியானத்தை செய்வதன் மூலம் சிறிது சிறிதாக அந்த எண்ண ஓட்டம் குறைந்து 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 70,000, 60,000, 50,000, 40,000, 30,000, 20,000, 10,000, 1000, 500 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டே வரும். அந்த ஒரு எண்ணம் ஒன்னஸ் பிரத்யாகாரத்திற்கு வர்றது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. பல வினைகளின் தொகுப்பு நமக்குள்ள பிராரப்தமாக இருக்குது. பிராரப்தம் என்ன செய்யும்? நம்ம சும்மா இருந்தாலும் இந்த சரீரத்தை வைத்து அமைதியாக அமர்ந்திருந்தாலும் பிராரப்தம் எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டே வரும். அப்போ நம்ம எண்ணங்களை கவனித்தல் எனும் செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு buddha பகவான் சொல்றார். எடுத்த உடனே எண்ணங்களை நம்மளால் கவனிக்க முடியாது. எண்ணத்தை கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அதற்கு முன் நிறைய ப்ராசஸ் இருக்குது. என்னுடைய அனுபவத்திற்கு எட்டிய வரை சாதாரணமாக 100 விதமான எண்ண எழுச்சி நிகழ்வுகள் நம்மை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. 100 விதமான எண்ண எழுச்சி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் சும்மா இருந்தேன் அப்படின்னாலே எனக்குள்ள 100 விதமான எண்ணத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய தாக்குதல்கள் புலன்கள் சார்ந்தும் புலன்கள் சாராமலும் வந்து கொண்டே இருக்கிறது.
100 எப்படி வருது? வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, ஸ்டாப்பே ஆகுறதில்ல. தூங்குனாலும் என்ன செய்யுது? அந்த எண்ண ஓட்டம் பிரம்மாண்டமாக வந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தூங்குறப்ப ஐம்புலன் ஓய்வு பெற்றிருக்கப்ப எண்ணத்தினுடைய தாக்கம் வந்து அதிகமாக கனவாக நமக்கு வெளிப்படுகிறது. அப்புறம் சொப்பனத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறது தான் ரொம்ப ஆழமான பயிற்சி. நம்ம எண்ணம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். 100, என்னுடைய அனுபவத்தில் குறைந்தபட்சம் 100 விதமான எண்ண எழுச்சிக்குரிய செயல்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கின்றன. அமைதியாக தியானத்தில் உட்கார்ந்துருக்கப்ப சொல்கிறேன். அப்புறம் இயங்க ஆரம்பித்தோம்னா அது வேற வேற. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இந்த எண்ணங்களை எந்தெந்த காரணிகள்லாம் ஏற்படுத்துகின்றன அப்படின்னு பார்க்குறோம். எடுத்த உடனே முதல் சொன்னேன், எண்ணங்களை நம்மால் கவனிக்க முடியாது. அதனால என்ன செய்கிறாங்க buddha பகவான் சொல்கிறாங்க, நம்ம இந்துத்துவத்திலையும் இருக்குது, சமணத்துலையும் இருக்குது, எல்லா மதங்கள்லையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, மூச்சை கவனித்தல், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளர் இல்லை அப்படின்றத எப்படி கவனிக்கிறதுன்றதை அந்த ஆனா பானா சரி, ஆனானா உள்மூச்சு, பானானா வெளிமூச்சு, அதை எப்படி கவனிக்கிறது அப்படின்னு நம்மளே ஒரு 14 காணொலி போட்டிருக்கோம். விபாசனாவை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். தியானத்திற்குரிய தடைகள் போட்டிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் அப்படியே லேசாக ஒரு பார்வை பாருங்கள். எண்ணத்தில் கவனம் வைக்க முடியாத காரணத்தினால் மூச்சை கவனியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூச்சில் வந்து உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி, இடைவெளி, வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதி, இடைவெளின்னு அந்த மூச்சு வட்டத்தை ரவுண்டாக நம்ம ஆழமாக கவனிக்கிறப்ப எண்ண எழுச்சி வந்து நெருக்கி ஒரு 25% குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் உணர்வுகள் அது ஒரு 25%, சப்தங்கள் அது ஒரு 25%. இதெல்லாம் ஆழமாக கவனிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம்தான் எண்ணங்களில் நம்ம கவனம் செலுத்த முடியும். இவை அனைத்தும் கலந்தவை vippasana எனும் தியானம். மூச்சை கவனித்தல், சப்தங்களை கவனித்தல், உடல் உணர்வுகளை கவனித்தல், எண்ணங்களை கவனித்தல். இது எல்லாத்தையும் ஆழமாக உள்நோக்கு முகமாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவை அனைத்தையும் கவனிப்பவர் யார் என்பதையும் பார்க்க முடியும். அப்புறம் அவருக்கு என்ன தேவை, எதனால் அவர் கூட்டு பொருளாக ஆகிறார் அப்படின்னு பார்க்குறது. உதாரணத்துக்கு ஒரு சாம்பார் அப்படின்னா அந்த சாம்பாரில் வந்து பருப்பு இருக்கும், காய்கறிகள் இருக்கும், மிளகாப்பொடி இருக்கும், மஞ்சப்பொடி இருக்கும், உப்பு இருக்கும், தண்ணி இருக்கும், காய்கறிகள் இதெல்லாம் சேர்ந்து கலந்து அதை அடுப்பில் வச்சு போதிய அளவு உஷ்ணமாக்கினா மட்டும்தான் சாம்பாராக உற்பத்தி ஆகும். அப்போ சாம்பாருக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்குறப்ப உஷ்ணமும் அதுக்குள்ளே கலந்துருக்கு. இந்த மாதிரி நமக்குள் எதெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் அந்த தேவையில்லாத பூரா நீக்கிறோம், தேவையானதை சேர்க்குறோம். சமுதாய நலனுக்காக நாம் பாடுபட வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த vippasana உற்று நோக்குதல் எனும் ஒரு செயலை செய்வதால் நம்மால் உணர முடியும்.
பிறப்பின் நோக்கத்தையும் உணர முடியும். பிறப்பின் நோக்கம் நமக்கு மகா சமாதி, நம்மை சார்ந்த அனைத்து உயிர்களுக்கும் நம்மால் இயன்ற தொண்டினை செய்வது. அது உதவி இல்லை, தொண்டினை செய்வது. இந்த ரெண்டும் ஒழுங்காக நமக்குள்ளே நடக்கணும் அப்படின்னா நமக்கு மன தூய்மை அப்படின்றது ஏற்பட வேண்டும். மன தூய்மை, மன தூய்மை பியூரிட்டி எப்படி வரும்? அதாவது நமக்குள்ள தீய குணங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நானும் தியானம் பண்ணுறேன், நானும் YOGA பண்ணுறேன், நானும் கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை, வேஸ்ட்டு. ஜென்மத்தை கழித்து விட்டு வேடிக்கை பார்த்துருவோம், பல ஜென்மம் ஆயிரும், பவக்கடலை நீந்த முடியாது. அதனால் மன தூய்மை அடைவதற்காக buddha பகவான் நமக்கு காட்டிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த vippasana தியான பயிற்சி. இந்த vippasana தியான பயிற்சியில் உலகம் பூரா இந்த பயிற்சியில் வந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நமக்கு எங்கே வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல அந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு நமக்குள்ளே செல்ல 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 நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய கற்பனை, இது எல்லாத்தையும் நம்மளே அலசி ஆராய்ந்து பார்த்து தேவையானதை வைத்துக்கொண்டு தேவையில்லாததை விலக்கிவிட்டு, முக்கியமாக குழந்தைகளுக்கு படிக்கிறவங்களுக்கு இது அதிகமாக கொடுக்கப்படணும். பாதை மாறாமல் குழந்தைகள் இருப்பதற்கு, மாணவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் விபாசனாவை கற்றுக்கொள்வோம், அகநோக்கு முக தியானத்தை நாம் கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வை மேம்படுத்துவோம். மேம்படுத்திய நம் வாழ்வை தியானத்தின் உச்சநிலைக்கு மகா சமாதி அடைவதற்கு பயன்படுத்துவோம். அதை நம்மோடு நிறுத்தி கொள்ளாமல் பிற உயிர் நன்மைக்கும் மன தூய்மைக்கும் அதை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று அனைவரும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.